சிங்காசனத்தை தாரும், ஊழியத்தை தாரும், அதிகாரத்தை தாரும், ஜனங்களை தாரும், ராஜ்யபாரத்தை தாரும், இப்படிதான் இருக்குமே தவிர இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு நீங்கள் ஜப குறிப்புக்கு முன்னால ஒரு காரியம் இருக்கும். பணத்திற்காக சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க. அந்த பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு ஞானம் இருக்கும். திருமணத்துக்காக ஜெபிப்பாங்க. அந்த திருமணத்துக்கு யாரை சந்திக்கணும் என்ற ஒரு ஞானம் இருக்கும். எந்த மனுஷனை சந்திக்கணும், எந்த மனுஷனை பார்த்தா சில காரியங்கள்லாம் ஒரு மனுஷன் இருப்பான். எல்லாவற்றுக்குமே ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியோ கர்த்தர் பயன்படுத்துவார். கர்த்தர் தேவ தூதனை அனுப்புகிற தேவன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் சில சமயங்களில் பல சமயங்களில் மனுஷர்களை கர்த்தர் பயன்படுத்துவார். ஏனென்றால் ஊழியக்காரனுக்கு மமத, ஆணவம், அகந்தை, இரு இருமாப்பு, செருக்கு, திமிர் எதுவும் வந்துடக்கூடாது என்பதற்காக ஊழியக்காரனை கர்த்தர் கனப்படுத்த விரும்புகிறார். அதே சமயத்தில் இழக்க விரும்பவில்லை. அதனால தான் சக விசுவாசிகளை கர்த்தர் எழுப்புகிறார். பொருளாதார உதவியாக இருக்கட்டும் அல்லது சரீர உதவியாக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், தேவதூதன் வந்து போகிறனா இருக்கிற ஒரு ஊழியத்தில் கூட விசுவாசிகள் கர்த்தரால் எழுப்பப்படுவாங்க. தாங்குவதற்கு, சரீர பிரகாரம் தாங்குவதற்கு, கொடுப்பதற்கு, பணிவிடை செய்வதற்கு, ஊழியத்தை தாங்குவதற்கு என்றால் பொருளாதாரம் மட்டுமல்ல, சரீர காரியங்களும் இருக்கிறது. சரீர பிரகாரமாக சேவைக்கும் தங்களை ஒப்பு கொடுத்து வருவாங்க. வாலண்டியர்ஸாக வராங்க இல்லையா? உணவு பரிமாற்றத்திலிருந்து, சமையலிலிருந்து, கழிவறை சுத்தம் பண்ணுகிறதுலேருந்து, இதுதான் அதுதான் என்பதல்ல. அந்த பணிவிடை என்று சொல்லி வந்தால் அவர்கள் பணிவிடைக்காரெல்லாம் மாறிடுவாங்க. அவர்கள் உலக பிரகாரமாக கொம்புகள் எவ்வளோ உயர்ந்து இருந்தாலும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆலயம் என்று வந்தால் அடிமைகளை போல சேவிப்பாங்க கர்த்தரை. இதெல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு முடிவுக்கு வந்து விட முடியாது என்பதுதான் சொல்லப்படுகிற காரியம். நீ எதை விரும்புகிறாயோ அந்த விருப்பம் நிறைவேறுவதற்கு சில காரியங்கள் இருக்கிறது. அது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றதாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் நேரடியே பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதமும் இருக்கிறது. சில சமயத்தில் மனிதர்கள் மூலமாக பெறுகிற ஆசீர்வாதமும் இருக்கிறது. சில சமயத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதம் இருக்கிறது. கீழ்ப்படிந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒப்புரவாகி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதம் இருக்கிறது. மனம் திரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதம் இருக்கிறது. கொடுத்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதமும் இருக்கிறது. எல்லாம் செய்கிறது ஜபந்தான். ஆனால் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் எனக்குள் இருக்க வேண்டும். ஒரு காரியம் சித்திக்க வேண்டும் என்றால் மனதின் ஆழத்தில் இந்த மனுஷனுக்கு சிங்காசனம் மீது பற்று இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்க கேட்கிற ஜப குறிப்பு உங்களை வாரி கொண்டு போகக்கூடாது. அது மீது உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது. அந்த காரியம் வாய்க்கணும், அவ்வளோதான். நம்ம விடுதலை பெறணும், அல்லது நம்ம சுகம் பெறணும், அல்லது நம்முடைய ஆயுசு நாட்களே ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய சாட்சியாக நம்ம இருக்கணும். மற்றபடி அண்டை அயலாரையோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் அல்லது சக விசுவாசிகளை காட்டிலும் மாம்ச உயர்த்தி உயர்த்துகிறதாய் அது இருக்கக்கூடாது என்பதுதான் சொல்ல வருகிற கருத்து.
விருப்பம் செய்க உங்களை வீணராய் மாற்றிவிடக்கூடாது. விருப்பம் வேற, எதிர்பார்ப்பு வேற, விசுவாசம் வேற. இந்த விருப்பத்தை விசுவாசமாக மாற்றி அது தேவனுடைய கரத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம் மாற்றிக்கொள்ளுகிறது. நம்முடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறத தவிர நம்முடைய சரீரத்தில் மேலே இருக்கிற வஸ்திரத்தை பொறுத்து இல்லை, நம்ம போகிற சபையை பொறுத்து இல்லை, எல்லாமே நம் மனம் சம்மந்தப்பட்ட காரியம் தான் இது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரிந்து கொண்டால் நீங்கள் காரிய சித்தி பெறுவீர்கள். இந்த மனுஷன் நேரே என்ன கேட்கிறான்? உட்கார்ந்து விட்டான் சிங்காசனம் இல்லை, ஆனால் அது ஸ்திரமாய் இல்லை. எத்தனையோ பேர் திருமணம் பண்ணி விடுவாங்க, எத்தனையோ லட்சம் செலவு பண்ணி திருமணம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாம் நல்லா நடக்குன்ற நல்ல எண்ணத்தில் தான் நம்பிக்கையோட தான் திருமணம் பண்ணுறது. ஆனால் அந்த திருமணங்கள்லாம் வாய்க்கிறது இல்லை, செழிக்கிறது இல்லை, ஆசீர்வதிக்கப்படுகிறது இல்லை. ஏன்? எப்படி எப்படியோ அற்பமான ஆரம்பத்தில் நடக்கிற திருமணங்கள்லாம் செழித்து ஆசீர்வாதத்தை பெற்று திருமணத்தின் ஆசீர்வாதமாகிய பலிக்கு பெறுகிற ஆசீர்வாதம் வரும். அடுத்தடுத்து கருத்தரிப்பாங்க, அடுத்தடுத்து சுதந்திரங்கள் வழியே அவர்களுடைய வாழ்க்கை காணப்படும். ஆனால் எளிமையான ஒரு தோட்டத்தில் இருப்பாங்க. தேவனுக்குள்ளே அவர்கள் பெற வேண்டிய வேதாகம ஆசீர்வாதம் அனைத்தும் இந்த குடும்ப ரீதியான காரியங்களை வந்து கொண்டு இருக்கும். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட தம்பதிகள் இருக்கிறாங்க, உலகத்தில் முழுவதும் இருக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஜனங்களும் இருக்கிறாங்க. பெரிய அளவில் திருமணம் செய்து சிறிய அளவில் காணாமல் போன தம்பதிகளும் இருக்கிறாங்க. தம்பதிகளை தவறு சொல்லலை, குடும்பங்களுக்குள் குடும்பங்கள் வருகிற மன கிளேசங்க, தம்பதிகளுக்குள் வருகிற கருத்து வேறுபாடுங்க, பல மன மாற்றங்க. திருமணத்துக்கு பிறகு மனம் மாறிடும். எவ்வளவா நேசித்தாங்களோ அவ்வளோவா வெறுத்து விடுவாங்க. காரணம் என்ன? நேர திருமணம், நேர திருமணம். அந்த திருமணம் நடப்பதற்கு உங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் எடுக்கிற ஆயத்தம் ஒவ்வொன்றும் உனக்கு தகுதியை உயர்த்தி கொண்டே வருகிறது. ஆயத்தம் இல்லாமல் எந்த காரியத்தை செய்தாலும் அது உனக்கு ஒரு அவலட்சணத்தை கொண்டு வரும். அது உனக்கு பெரிய தோல்வியை தழுவிவிட வழிவகுக்கும். தெரியாமல் ஆன திருமணம் கூட சொல்லுகிறேன். அந்த காலத்தில் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதையா, பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணிச்சிட்டாங்க, இல்லை அந்த காலத்தில் நான் எடுத்த முடிவு தெரியல, பரவாயில்ல. ரத்தத்தினால் அது பரிசுத்தமாக்கப்படும், அக்கினினால் அதை புடமிட்டு பாவ நிவர்த்தி செய்யப்படும். உங்கள் திருமணத்தில் இருக்கிற சாபங்கள் தீட்டுகள் அனைத்தையும் இயேசுவின் ரத்தம் கழுவி சுத்திகரிக்கும். அக்கினினால் புடமிடப்படும். வார்த்தை அக்கினியாய் வருகிறது. வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடக்கமே இல்லாத ஒரு குடும்பத்தில் வந்த ஒரு பெண்மணியாய் இருந்தாலும், தாய் போல மகள் என்று ஜன உலக ஊரே பழமொழி சொன்னாலும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கையை காணப்பட வேண்டும். மனம் திரும்புதலின் பேரில், சத்தியத்தின் பேரில், தேவனுடைய ரத்தத்தின் பேரில் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்க வேண்டும்? புது சிருஷ்டியாய் காணப்பட வேண்டும். பழையன ஒழிந்து போயின, ஆகையால் அந்த பழைய பாவங்கள் எல்லாம் பழைய வாழ்க்கையிலே நிர்மூலமாகிவிடும். இப்போ புது சிருஷ்டியாய் காணப்படுகிற பொழுது ஸ்திரீயானவள் தன்னுடைய உத்தமத்திலே நின்று தன்னுடைய கணவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிற கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தின் அடிப்படையில் அந்த குடும்பம், குடும்பத்தில் இருக்கிற புருஷன், பிள்ளைகள் அனைவரும் சந்திக்கப்படுவாங்க. இது எப்படி முடியும், இது சாத்தியமில்லை நினைப்பீர்கள் என்றால் வேதம் சொல்லுகிறது. ஆதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, முப்பத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, பின்பு நீயும் வீட்டார் ரட்சிக்கப்படுவீங்க. உங்களுக்கு பெரிய ஜனங்கள் வீட்டில் இருக்கலாம், கொம்புகளாக இருக்கலாம், மலைகளை போல இருக்கலாம், பாறாங்கலை போல ஜனங்களுடைய இருதயம் காணப்படலாம். அது முக்கியம் இல்லை. ஏன் விசுவாசம் பெரிதாய் இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஜனத்தினுடைய விசுவாசம் பெரியதாய் காணப்பட வேண்டும். வார்த்தை சொல்லுகிறது என் வாழ்க்கையில் அது அப்படி நடக்க வேண்டும். ஏன் நடக்கிறது இல்லை? என் வாழ்க்கை வார்த்தைக்குட்பட்டு காணப்பட வேண்டும். வார்த்தை வேறு வாழ்க்கை வேறு என்று இல்லாமல் அதோடு பயணப்படுகிற பொழுது பெண்கள் அது வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதம் மிக மிகப்பெரிய ரட்சிப்பை உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் கொண்டு வர முடியும். இதை முதல் தெரிந்து கொண்டு மற்றபடி ஊழியத்துக்கு போங்க. இல்லைன்னா ஊழியத்தில் உங்கள் குடும்பமே கள்ள க கரும்புள்ளியாக காணப்படும். சாட்சியெல்லாம் சொல்லவே முடியாது. அது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஊழியமாக இருக்காது. முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு தான் வேதம் சொல்லுகிறது. பெண்கள் ஊழியம் ஆண்கள் ஊழியம்னு சொல்ல மொத்தத்திலே சொல்கிறேன். ஆண்கள் எப்படி இருக்கா அப்படின்னா விவேகமுள்ள வாழ்க்கை. உங்கள் மனைவி பலவீனமான பாண்டங்களாக்கி உங்கள் மனைவிமார்களை நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். புருஷர்களை நீங்கள் விவேகமுள்ள நடைகளிலே நடைபோட வேண்டும். விவேகமோடு வாழ வேண்டும். ஞானத்தால் வீடு கட்டியெழுப்ப விவேகத்தால் நிலைத்து நிறுத்தப்படும் என்று நீதிமொழிகளை வாசிக்கிறோம். உங்களுக்கு அந்த தேவ ஞானம் கொடுக்கிற இடம் தான் தேவ சமூகம். அப்ப பார்த்தால் உங்களுக்கு தெரியும், விருப்பம் நேரே கல்யாணம், நேரே எனக்கு திருமணம், நேரே என் பிள்ளை ரட்சிக்கப்படணும். இல்லை, ஆயத்தம் இருக்கிறது. நீங்க புது சிருஷ்டியா வருகிறீங்க. இந்த சத்தியத்தின் அடிப்படையில் வருகிற பொழுது சாபங்கள், வாழ்க்கையில் இருக்கிற திருமண சாபங்கள் என்ற ஒரு தனியாக இருக்கும். பெற்றோருக்கு விரோதமாக திருமணமானாலும் சரி, கருத்து வேறுபாடுகள் மத்தியிலே திருமணமானாலும் சரி, அல்லது உங்கள் திருமணத்திலே பல தீட்டுகள் இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையிலே ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, ரத்தத்தினால பரிசுத்தமாக்கப்படும். என்றென்றைக்கு தேவன் கோபமாயிரார். அதனால தான் சில பேருடைய வாழ்க்கையில வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு அத்தனை அலைச்சல் அலை அலை கழிக்கப்படுவாங்க. சிலர் பெற்றுக்கொள்ளாமலே பூமிக்கு மண்ணை இரையாக்கி விடுவாங்க, மண்ணுக்கு எருவாக்கி மாறி விடுவாங்க, கண்களை மூடி விடுவாங்க, கர்த்தருக்குள்ள நித்திரை செய்வாங்க. விசுவாசியா நல்ல விசுவாசி தான், அவங்க விசுவாசம் அவர்களுடைய வழிகள் இருக்கிறது. ஆனால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசம் அங்கு இல்லை. ஏனென்றால் அதற்கேற்ற சத்தியம் அவர்களுக்கு அறியப்படவில்லை. அந்த சத்தியம் தான் அவர்களுக்கு விடுதலை தரும். அறிவு இல்லாமல் என் ஜனங்கள் சங்காரமாகிறாங்க. ஞானத்தை வெறுத்தாய், நானும் நீ ஆசரம் இராதபடி வெறுத்து போட்டு விடுவேன். இது போதகருக்கு மட்டும் சொல்லலை, விசுவாசிக்கும் சேர்த்து சொல்லப்படுகிறது. ஏனென்றால் வெளிப்படுத்த விசேஷம் ஒன்று ஆறின் படி வாசித்தா, கர்த்தருடைய ரத்தம், மாசற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம என்ன செய்கிறது என்றால் ராஜாக்களாக ஆசலா நிலைநிறுத்தி இருக்கிறது பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துல.
என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ ஆசரா இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுறேன். அந்த ரத்தத்தினால கிடைக்கப்பட்ட அந்த சுலாக்கியம், அந்த சமூகத்தில் தேவன் கொடுக்கிற அங்கீகாரம் அசைக்கப்பட்டு போய்விடும். அப்பொழுது இந்த ரத்தத்துக்குரிய வல்லமை இந்த தனிப்பட்ட ஆத்துமாவுடைய வாழ்க்கையில நிழலோட்டமாய் இருக்கிறதும் நெருங்கி காணப்படுகிறதும் அங்கு குறைந்து காணப்படும். அந்த இ- அந்த இடைவெளியில் தான் பிசாசுனுடைய ஆதிக்கங்கள் ஒரு தனிப்பட்ட விசுவாச வாழ்க்கையில் நோய்களாய் வருகிறது, கருத்தடைகளாய் வருகிறது, கர்ப்பம் தரிக்க முடியாமல் போகிறது, கர்ப்பப்பையை எடுத்து வெளியில வீசுகிற அளவுக்கு வந்து விடுகிறது. ஆ தேவ சித்தம் என்பது என்ன? நீ சுகமாய் வாழ்ந்து சுகமாய் இரு மகனே, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு, குணப்படு. நீங்கள் பலுகி பெருக வேண்டும் என்று தான் கர்த்தர் உங்களை புதிய சிருஷ்டியா மாற்றுகிறார் தவிர நீ தனிமையில கடந்து செல்ல வேண்டும் என்பதல்ல. தனிமையானவர்களுக்கு கர்த்தர் வீடு வாசலை ஏற்படுத்தி அவர்கள் குடும்பத்தை ஸ்தாபிக்கிற தேவன் நம் தேவன். எல்லாமே தேவ சித்தமா இருக்கிறது, உண்மைதான்.